அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டேய், என்னத்தை போட்டு நோண்டிட்டு இருக்காங்க? வா. ஆ காமிசிங்க வா, வெயில் கொளுத்துது. ஏய், come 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 on. கூப்பிட்டா முறைக்காத. சும்மா இந்த சீன் போடுற வரலாம் இங்கே வேணாம், ஒழுங்கா இங்கே வா. ஐ ஹை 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 ஹாய், இங்கே வாங்க இங்கே வாங்க. என்னடா என்னடா என்ன என்ன ஃபைட் பண்ணுறியா? பாக்ஸிங் பண்ணுறியா? டிஷோல் ஹை ஹை கெட்டு வாடா இங்கே. சரி, நம்ம இன்னைக்கு ஆமாம் வெங்காயம் விதைக்காக விட்ருக்கோம், அது இருக்கட்டும். இந்த ஒரு சின்ன கிழங்கு இந்த இடத்துல நம்ம கிழங்கு பிடுங்கி எடுத்துருக்கோம். என்ன சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி, முந்தா நாள் வானா மாமா தூறல் போடு நேரம், அது எப்படி எப்படி ஐ சமைஞ்சது எப்படி, ஐயோ அப்படி அப்படி அது சமைஞ்சது அப்படி. இங்கே பாருங்க மாஷா அல்லாஹ், நம்ம இன்றைக்கி பிடுங்கின பீட்ரூட்டு என்ன ரூட்டு? பீட்ரூட்டு சுமார் ஒரு கிலோ வரும்னு நினைக்கிறேன், இல்லை முக்கால் கிலோவாவது வரும். ஏன்னா நம்ம குவைத்தில் இருக்கிற தமிழம் உணவகத்துக்கு தான் போகுது ஃப்ரெஷ்ஷாக. ஆமாம், அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு இன்றைக்கி அங்கே தான் போகுது. ஆமாம், இதில் உடஞ்சிக்கிச்சு வேறு. ஓ, இதில் தானா? அது பாருங்கள் எவ்வளோ நீட்டு காய். என்ன மாஷா அல்லா சூப்பர், மாஷா அல்லா மாஷா அல்லா. நம்ம துவா செய்யுங்க. இது போன்ற இப்படிப்பட்ட பாலைவனம். இது பாருங்கள் வெயில் எப்படி கொளுத்துது பார்த்தீங்களா? ஆ, இந்த வெயிலில் இந்த அனலில் செழிப்பாக இங்கே கடல் தண்ணியை நல்ல தண்ணி ஆக்குற அந்த தண்ணியிலேயே நான் இந்த அளவுக்கு விவசாயம் பண்ணுறேன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் விவசாய பூமியை பா பாழாக்கி விட்டாங்க. ஆனால் அண்ணன் வந்து அதை நீர் வளத்தெல்லாம் எடுக்கிறாரு, பண்ணை மரங்களை ஊண்டி. ஆமாம், வீட்டுக்கு ஒரு பூனை வளங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்புறம் முருங்கை கன்று, முருங்கை விதையெல்லாம் போட்டு முருங்கை கன்றை உண்டு பண்ணுங்க. இந்த தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கா சரியா? ஆமாம், இன்றைக்கி நாம் மாஷா அல்லாஹ் தலையை அவிச்சு வச்சுருக்கோம். இப்போ பார்ட் பார்ட்டாக கைட்டி எடுக்கணும். குடலை வேக போட்டு வச்சுருக்கோம். ஆமாம், எல்லாத்தையும் எடுத்து இப்போ குழம்பு வச்சுக்கிட்டு சிட்டிக்கு போயிட்டு உட்காந்து தமிழ் உணவகத்தில் நம்ம தமிழ் உணவக முதலாளி அவரோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக நான் இங்கே தான் இருப்பேன். என்னை சந்திக்கணும்னா இங்கே வரலாம். ஆமாம், புக்காம்ஸ் எங்கே இருக்க? புக்காம்ஸ், நான் இப்போ சிட்டிக்கு போகிறேன். ரூம் உள்ளே ஏறி வெளியே இருக்காது. அந்த கருப்பு பூனை வந்தானாக்கா அவன்கிட்ட சண்டை வளர்ப்பான். ஓகேவா? கம் தால் தாகல் எல்லா எல்லா தாகல் தால் ஹுர்ஃபா ஹபீபி தாலி. என்னடா இப்படி படுத்துக்கிட்டு முறைக்கிற? வாடா.
இந்த பாரு, நான் சிட்டிக்கு போகிறதுனால உனக்கு உள்ள கோழி வச்சுருக்கேன். பாதி தின்ட்டு நல்லா காலையிலே தூங்கிட்டேன். இப்போ இங்கே படுத்து தூங்காத, உள்ளே வா. உள்ள வாடான்னு கூப்பிட்டானோ இப்போ போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கா. வாடா வாடா வாடா, வாடா உள்ள, வாடா உள்ள, வாடா வாடா வாடா, உள்ள வாடா, உள்ள. ஃபோன்றல என்ன முறைக்கிற? சண்டை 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 போடுறதுல இருக்கா? வா, இந்த பிறகு அதை தின்னுட்டு மிச்சம் வச்சுருக்கான். இங்க வா, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன், நேரமாச்சு. வா, இங்க வா. இப்போ பாத்ரூம் போகிறது தான் பாத்ரூம் போகணும். பாத்ரூம் வந்தால் பாத்ரூம் போகணும், ஓகேவா? சரின்னு சொல்லு. ஓகே, வாலாட்டி தான் பதில் சொல்லாத, வாயத்தோன்னு சொல்லு. ஓகேன்னா மியான்னு சொல்லு. ஆ, என்னடா? ஏய், என்ன என்ன? ஆ ஆ ஆ கடிக்கிறான்டா கடிக்கிறான்டா. ஏய் ஏய், நான் சிட்டிக்கு போகிறேங்கிறது கோ ஆ, ஆ புரண்டி போயிட்டாங்க. ஏய், மாதத்தில் ஒரு லீவு தான்டா, அதுக்கேன்டா இவ்வளோ கோவப்படுற? சிட்டிக்கு போகிறேன்னு மிதிச்சுன்னு ஏன்? ஆ கை கு- ஊ, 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 ஊ. ஆ, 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 ஆ. டங் டிக் டங் டிக். சரி, சமாதானமாக போயிடுவோம். சண்டை வேணாம். கை கொடு, கை கொடுங்க. நான் சீக்கிரம் வந்துடுறேன் சிட்டிக்கு போயிட்டு. No tension, no B P, no tension, no B P. இணைய உலகமே இளைஞர் சாய்ஸ். சரி, ஓகே, பாய்.